அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். உலகத்தில் தர்மம் அழிந்து அதர்மம் ஓங்குகின்ற சமயம் நான் உலகத்தில் அவதாரம் எடுக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்கிறார். வைகுண்டத்தை இருப்பிடமாக கொண்டிருக்கும் பரம்பொருள் திருமால் பூலோகத்தை காப்பதற்காக பல சமயங்களில் பல்வேறு அவதாரங்கள் எடுத்தார். அவருடைய அவதாரங்களை சிறப்பாக தசவதாரம் என்று குறிப்பிடுவார்கள். இந்த தசவதாரத்தை கேட்பது புண்ணியம், பாடுவது புண்ணியம், பார்ப்பது புண்ணியம். அப்படி இருக்கும் பொழுது இதை நாம் சொல்லி ஒவ்வொரு நிமிடமும் கேட்கும் பொழுது புண்ணியமோ புண்ணியம். இது பகவானின் அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடப்பதாக கிடையாது. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக என்று கூறி மச்சவதாரம், தசவதாரத்தின் முதல் அவதாரமான மச்சவதாரத்தின் வரலாறை இப்பொழுது உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களை பற்றி சுகர் முனிவர் பரிஷித்து மகாராஜுக்கு உபதேசம் செய்தார். சுகரை பார்த்து பரிஷித்து மகாராஜா ஒரு கேள்வி கேட்டார். ரிஷிவேந்தே, எதற்காக ஹரிபகவான் ஒரு சாதாரண கர்மவசியனான புருஷனைப் போல உலகத்தாரால் நிந்திக்கப்படக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய மச்ச ரூபம் தாங்கி அவதாரம் செய்தார் என்று கேட்கிறார். அதற்கு சுகபிரம்மம், மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரம் இது, மச்சவதாரம் என்று கூறுவார்கள். இந்த அவதாரம் வேதங்களை அபகரித்து கொண்டு கடலில் போய் ஒளித்து வைத்த சோமுகாசுரனை கொன்றது, வேதங்களை மீட்டது. இந்த அவதாரத்திலே மகா பிரளயம் வர ஏழாவது மனுவும் சப்த ரிஷிகளும் மீன் உருவம் கொண்டு தம் உயிர் பிழைத்திருக்க மற்ற எல்லா உலகங்களும் அழிந்து ஒளிந்தனவாம். பொங்கி பெருகும் கடலில் மூன்று உலகங்களும் மூழ்கின. ஹயர்கிரீவன் என்ற அசுரன் அங்கே வந்தான். அவனுக்கு கழுத்திற்கு மேல் குதிரை உருவம், அதனால்தான் அவனுக்கு அப்பெயர் வந்தது. பிரம்மா சோர்ந்து தூங்கும்போது அவர் வாயிலிருந்து வேதங்கள் தாமே வெளிவந்து கொண்டிருந்தன. இதை பார்த்த ஹயர்கிரீவன் தனது யோக சித்தியால் அந்த வேதங்களை திருடி கொண்டு போய்விட்டான். பிறகு அதை ஒளித்து மறைத்து விட்டான். இது வந்து நம்ம கேள்வி கேட்போம், பிரம்மா தூங்குனாரா, ஹயர்கிரீவன் வந்து அதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தைகள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டானா, அப்படிலாம் நம்ம வந்து நிறைய கேள்விகள் நம் மனதிற்குள் எடுங்க. இது உண்மைதான். பிரம்மா தூங்கினாரா என்ற ரதி மூலம் ரிஷி மூலம் நமக்கு தேவை கிடையாது. ஆனால் ஒவ்வொன்றும் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் அவர்கள் நமக்கு சொன்னது, மானிடர்களாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிறது தான் அந்த சொல்லிக்கொண்டு வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுமே, அதாவது நம்ம சோர்ந்திருக்கும் போதோ, அதாவது கவலையில் இருக்கும் பொழுதோ, இல்லை மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுதோ, எப்படினாலும் இருக்கும்போது நம்மளை அறியாமல் வார்த்தைகள் நிறைய நம்ம பேச ஆரம்பிச்சிடுவோம். அந்த வார்த்தைகள் எல்லாம் பக்கத்தில் இருக்கவங்க திருடிடுவாங்க. அப்போ நம்மளையே வச்சு குத்த ஆரம்பிப்பாங்க. அதனால தான் எப்பயுமே வார்த்தையில் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தை நிதானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நம்ம நாக்கு என்ன பண்ணிடும், நம்மளையே சுழட்டி வச்சு குத்த ஆரம்பிச்சிடும். அதனால தாங்க சொல்லுவாங்க, உலகத்திலேயே மிகப்பெரிய சப்தம் எதுனா மௌனம் சொல்லி சொல்லுவாங்கங்க. யாராலையும் யார்கிட்ட எது சொன்னாலும் நம்மளுடைய கவலையோ இல்லை மன வருத்தமோ தீரவே தீரவே தீராதுங்க. யாராலையும் தீர்த்து வைக்க முடியாது. அவர்கள் நம்மையே சமயம் பார்த்து குத்திடுவாங்க. அப்போ நம்ம யாரிடம் ஒப்படைக்க வேண்டும்? பகவானிடம் ஒப்படைத்தால் அவன் சமயம் பார்த்து நம்மளை திருத்தியும் நம்மளை காத்தும் வருவார் அந்த கடவுள் என்பதை தாங்க சொல்கிறாங்க. வேதங்கள் இருந்தாலன்றி பிரம்மரிஷ்டி இயங்காதல்லவா? உலகத்தில் அறம் ஒழுங்காக நிறைவேற வேதத்தின் துணை அவசியம். எனவே ஹயர்கிரீவனால் திருடி மறைக்கப்பட்ட வேதங்களை மீட்பதற்காக பரந்தாமன் மீனாக அவதரித்தார். இப்போ புரிஞ்சிருச்சாங்க? இப்போ என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம் வாங்க. ஸ்ரீமன் நாராயணன் எடுத்த மச்சவதாரத்தில் சத்தியவிரதன் என்ற பெயருடைய ராஜரிஷி இருந்தார். அவன் நாராயணன் மீது அளவில்லா பக்தி கொண்டவன். யார் தன்னை நினைத்து கொண்டிருக்கிறார்களோ இந்த மாயை லோகத்தில், அவர்களை பகவான் என்ன பண்ணிக்குவார்? தேர்ந்தெடுத்து கொள்ளுவார். எப்போ? அதர்மம் தலை தூக்கும் பொழுது தர்மத்தை வெல்வதற்காக. அந்த ஹரிபக்தன் வேற எந்த உணவும் சாப்பிட மாட்டாராம். தண்ணீரை மட்டும்தான் உட்கொண்டு நோம்பு நோன்று வந்தாராம். இப்போது நடக்கும் கல்பத்தில் மனுவாக விளங்கும் விவஸ்வரன் தான் இவன். அந்த காலத்தில் திராவிட திருநாட்டில் தேசாதிபதியாக இருந்தான். அவன் ஒரு நாள் கிருதமாலா என்ற ஆற்றங்கரையில் அமர்ந்து தன் மூதாதையர்களுக்கு தண்ணீர் இறைச்சி அர்க்கினியம் செய்து கொண்டு இருந்தானாம். அர்க்கியம் செய்யும் பொழுது இரு கைகளிலும் தண்ணீரை எடுத்தான். அங்கே கையுக்குள் தேங்கிய நீரில் ஒரு குஞ்சு மீன் அழகுற நீந்தி கிடப்பதை பார்த்தான். பேரழகு மிக்க அந்த மீன் பேசியது, ராஜனே, என்னை மீண்டும் தண்ணீரில் தள்ளிவிட்டார்கள். குட்டி மீனாக என்னை பெரிய மீன் விழுங்கிவிடும், அச்சம் என்னை பிடுங்கி தின்றது அப்படின்னு சொல்லி பேசுதான் மீன். அப்போ இந்த இடத்துலையே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கணும், சுதாரிச்சிருக்கணும். ஆனால் என்னென்னா, மீன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, இவ்வளோ அழகாக பேசுதே அப்படின்னு சொல்லி அந்த பேச்சில் அகமகிழ்ந்து அந்த மச்சத்தின் வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்தார் ராஜரிஷி.
ஆற்றுக்கு தன்னுடன் எடுத்து வந்த கமண்டலத்துக்குள்ளே மீனை போட்டுட்டார். அதை தன் வழிபாட்டு ஆசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அன்று இரவே அந்த மச்சம் கிடுகிடுவென வளர்ந்து கமண்டலம் முழுவதும் பரவியது. அரசே, இந்த இடம் எனக்கு வசிக்க போதாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே சத்தியவிரதன் என்ன பண்ணுறான், மீனை கமண்டலத்திலிருந்து எடுத்து நீர் நிறைந்த வேறொரு பாத்திரத்தில் போட்டார். இந்த பாத்திரமும் எனக்கு வசிக்க போதவில்லையே என்று திரும்பவும் கெஞ்சியது. மன்னவன் உடனே அந்த மீனை அங்கிருந்து எடுத்து ஒரு குளத்தில் விட்டான். வெகு சீக்கிரமாக வளர்ந்து அந்த குளத்தை நீக்கமர அடைத்து விட்டது அந்த மீன். அடுத்து மீன் வந்து ஆழமான விரிந்தும் பறந்தும் இருக்கக்கூடிய ஒரு ஏரியில் கொண்டு போய் போட்டார். அங்கே அது பெருசாக வளர்ந்து தனக்கு அங்கவும் வாழ இடம் போதவில்லை என்று சொல்லியது. கடைசியாக அதை சமுத்திரத்தில் கொண்டு போய் போடும்போது அப்போ அந்த மச்சம் பேசுது, ராஜரிஷியே, இந்த பெரிய கடலில் திமிங்கலம் போன்ற பெரிய ஜந்துக்களின் நடமாட்டம் இருக்கிறது. ஆகவே என்னை இங்கேயே விட்டுட்டு போயிடாத என்று அலறியது. அப்போ தான் அவருக்கு கொஞ்சம் பொறி தட்டுது. உடனே சத்தியவிரதன் அந்த மீனை கரம் கூப்பி தொழுது, பரம்பொருளே, ஒரு சாதாரண மீனாக தாங்கள் என்னிடம் வந்து மயக்க வைக்கிற மாயம் எனக்கு செய்து என்ன தெரிந்து கொள்ள என்னைய இந்த மாதிரிலாம் செய்கிறீங்க? உங்களை என்னால் புரிஞ்சுக்க முடியலையே. இப்படி தேவீர் என்னை விடாமல் பிடித்து வைத்து கொண்டிருப்பதன் காரணம்தான் என்ன? எனக்கு புரியலையே. நீர் வளர வளர நிச்சயம் நீ ஹரிதான் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே பெருமானாகிய தாங்கள் இந்த உருவத்தோடு இங்கே வந்த காரணத்தை தங்கள் தொண்டனாகிய எனக்கு தெரிவிக்கும்படி பிரார்த்திக்கிறேன் என்று மச்சவதார மூர்த்தியை வீழ்ந்து வணங்கி கேட்டான் அந்த ராஜரிஷி. உடனே மச்சம் பதில் சொல்லியது, ராஜரிஷியே, இன்று முதல் ஏழாம் நாள் இந்த பூமியும் விண்ணும் அதற்கு இடைப்பட்ட வெளியும் பொங்கி எழுந்து வரும் கடலுக்கு இரையாக போகிறது. உலகங்கள் அழியும் நாள் வந்துவிட்டது. அஞ்சாதே, நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்பி வைக்கிறேன். நீ அந்த தோணியில் சமஸ்த மூலிகைகளையும் பற்பல வித்துக்களையும் ஏற்றிக்கொண்டு சப்த ரிஷிகளுடன் சர்வபலம் கொண்டவனாக அந்தகாரமான சமுத்திரத்தில் மகாதீரனாக சஞ்சரிக்க போகிறாய். எப்படி பார்த்தீங்களா, பகவான் காப்பாற்றுறதுக்கு அவனை தொண்டனை எப்படி தேர்ந்தெடுத்திருக்காருன்னு பாருங்க. வாயுவால் அலக்களிக்கப்பட்டிருக்கும் அந்த தோணியை கவிழ்த்து விடாமல் எனது கொம்பில் சேர்த்து கட்டிவிடு. அப்படி கட்டினால்தான் நான் பிரம்மதேவனுடைய ராப்பொழுது தீரும் வரை அந்த ஓடத்தோடு சஞ்சரித்து கொண்டிருப்பேன். அப்போது சப்த ரிஷிகளும் ஒளிமயமாக இருந்து உனக்கு வழிகாட்டுவார்கள். என் உடல் அப்போது திமிங்கிலம் போல காணப்படும். அந்த படகை என் கொம்பில் கட்ட சொன்னேன் அல்லவா? அப்படி கட்டுவதற்கு உரிய கயிறு என்ன கயிறு?
வாசுகி என்ற பாம்பு என்பதை மறந்துவிடாதே. அந்த பாம்பை எனது சிதலில் கட்டிவிடு. அதன் பின்பு நீ எனது பெருமைகளை தெரிந்து கொள்வாய். உனக்கு சர்வமங்கலமும் உண்டாகட்டும் என்றார். இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் சர்வமங்கலங்கள் உண்டாகும், நிச்சயம் உண்டாகும். தர்ப்பாசனத்தில் இருந்தபடி சத்தியவிரதன் உலகை அழிக்கப் போகும் பிரளயத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்தான். ஏழாம் நாள் ஆகாயம் அந்தகாரத்தில் மூழ்கியது. பெருத்த மழை பெய்தவனம் இருந்தது. கடல் கரை புரண்டு வந்தது. பூமி இருக்கும் அடையாளமே தெரியவில்லை. எங்கும் ஒரே தண்ணீர் காடு. அந்த பொங்கும் நீர்ச்சுழிகளுக்கு இடையே பரந்தாமன் தங்கத் திமிங்கல தோற்றத்துடன் காணப்பட்டார். தகதகமாய் ஜுவலித்த அவர் உடம்பு கொம்பு போல் ஒன்று நீண்டு இருந்ததாம். சத்தியவிரதன் அப்போது சப்த ரிஷிகளுடன் மூலிகை விதைகள் சகிதம் ஏறியிருந்த ஓடத்தை பகவான் கூறியபடி அவரை தியானம் செய்தபடியே தங்கத் திமிங்கலம் கொம்பில் கட்டினான். அந்த அபூர்வ மச்சம் இவர்கள் ஏறிய படகை பற்றி இழுத்து கொண்டு வெள்ளத்தின் மத்தியிலோ பயமோ அபாயமோ இன்றி அலைந்து கொண்டு இருந்தது. பகவானை நினைச்சா நம்மளை எவ்வளவு ஒரு அலைகள் போல துயரங்கள் வந்தாலும் நம்மளை காப்பாற்றுவார். அந்த சமயம் பரந்தாமன் ராஜரிஷி சத்தியவிரதனுக்கு மச்சாவதார புராணத்தை உபதேசம் செய்தார். பிரம்மதேசன் நித்திரை காலம் முடிந்தது. உலகத்தை கவ்வியிருந்த அந்தகாரமும் விளங்கி ஊடே ஊடே ஒளிப்படலங்கள் விரசலிட்டன. ஓயாத பெய்த மழையும் நின்றது. பல்கிய உலகில் பொங்கி பெருகிய தண்ணீர் வடிய ஆரம்பித்தது. மச்சமூர்த்தி ஓடத்தை கரை சேர்த்தார். சத்தியவிரதன் அந்நேரம் பிரம்மனை குறித்து பிரார்த்தனை செய்தான். நித்திரையிலிருந்து மீண்ட பிரம்மதேவன் அவன் முன் பிரதட்சணமானார். மீண்டும் அவன் சம் சிருஷ்டியை தொடங்க நினைத்த போதுதான் வேதங்கள் மறைந்த விவரமே அவருக்கு தெரியுது. பிரம்மதேவன் ஸ்ரீ ஹரியை நோக்கி தியானம் செய்தார். அது சமயம் மச்சமூர்த்தியாக இருந்த பகவான் வேதங்களை ஹயர்கிரீவன் ஒளித்து வைத்திருப்பதை அறிந்து வெள்ளத்துக்குள் புகுந்து போனார். ஹயர்கிரீவன் வெள்ளத்தில் அவனுடன் போர் புரிந்து என்ன பண்ணார் பாருங்க, வேதங்களை மீண்டும் பிரம்மதேவரிடம் கொடுத்தார். மறுபடியும் சிருஷ்டிக்கும் தொழிலை தொடங்கும்படி சொன்னார். இப்படியாக கல்பத்தில் சத்தியவிரதன் பெயர் பெயருடன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வரலானார். இந்த மச்சவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களும் அவர் சரித்திரத்தை பயபக்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் சகல சம்பத்துகளும் ஞான யோகமும் கண்டிப்பாக உண்டாகும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையவே கிடையாதுங்க. அந்த மத்தியஸ்த காயத்ரி மந்திரம் என்னன்னு தெரியுமாங்க? ஓம் சமுத்திர ராஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மத்தியஸ்ஸ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நாம் தினமும் சொல்வோம் ஆனால் நமக்கு ஞானபலம் உண்டாகும், மாயையிலிருந்து விலகி விடுவோம், பகவான் நம்மை காப்பாற்றுவார் என்பதில் சிறிதும் ஐயமில்லை என்று கூறி அடுத்த அவதாரத்தில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.